கோவை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தொண்டாமுத்தூர், அதே போல் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி, மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி, கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி இந்த பகுதியில் தொடர்ந்து வனவிலங்குகள், குறிப்பாக யானை தொந்தரவு கடுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் பகுதியிலும் கூட அது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே தொடர்ந்து அந்த ரோலக்ஸ் என்ற அந்த யானை தொடர்ந்து ஊருக்குள்ளே வந்து மருதாசலம் என்ற அட்டுக்கல் பகுதியிலே மலையடிவாரத்தில் மருதாசலம் என்ற ஒருவரை தாக்கி அவர் உயிரிழந்து விட்டார். அதுக்கு பின்னால் பத்திரகிரி கவுண்டர் என்று ஒரு பெரியவர், 90 வயது முதியவரை தாக்கி அவருக்கு வந்து ஒரு காலே சேதமாகி அதை எடுத்துட்டாங்க காலை. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக மருத்துவமனையில் இருக்கார். இப்போ கூட அவரையும் பார்த்துட்டு வந்தோம். அதே போல் இதையெல்லாம் இப்படி கடுமையாக இந்த பிரச்சனை இருக்குது என்று இதுக்கெல்லாம் நிரந்தரமாக தீர்வு காண வேண்டும் என்று tamilnadu அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருந்தோம் மக்களின் சார்பாக. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த யானை கடுமையான தினமும் ஊருக்குள்ளே வந்து கடுமையான தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் அன்றைக்கி வந்து பத்திரகிரி கவுண்டர் அவர்களை சந்தித்து விட்டு நேராக கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுத்து கலெக்டரையும் பல தடவை பார்த்துட்டோம். இப்பொழுது சமீபமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய டாப்ஸ்லிப்பிலிருந்து ஒரு டீம் அனுப்பி அந்த 3 கும்கி யானையை வைத்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபமாக விஜய ராகவன் என்ற வனத்துறை கால்நடை மருத்துவர் இன்றைக்கு யானை தாக்கி பாதிக்கப்பட்டார். இந்த ரோலக்ஸ் யானையை பிடிப்பதற்காக அங்கே செல்லும் பொழுது எதிர்பாராதமாக தாக்கப்பட்டு அவருக்கும் இன்றைக்கு கடுமையான காயம் ஏற்பட்டு இங்கே இருக்கிறார். நன்றாக இருக்கிறார். வந்து நேராக பார்த்தப்ப வந்து அவர் கண்டிப்பாக சீக்கிரம் குணமடைந்து வர வேண்டும். ஏன்னா மக்களை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மாதிரி சூழ்நிலைகள் மாட்டக்கூடாது. எதிர்பாராதமாக நடந்துவிட்டது. அவர் நீண்ட நல்லா பரிபூர்ணமாக உடனடியாக சரியாக வர வேண்டும் என்று நாங்களும் அவருக்காக பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. நாங்களும் கடுமையான பொதுமக்களோடு சேர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். இதுக்கு நிரந்தர தீர்வாக இந்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், வனத்துறை எடுக்க வேண்டும். நம்முடைய கோவை மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து யானை மனித மோதல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
இது வந்து மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். அது மட்டுமல்ல, அதிகமான உயிர்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு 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 10 நாளைக்கு ஒருக்கா ஒரு உயிர் போயிட்டே இருக்கு. இதுக்கு நிரந்தரமாக தீர்வு என்றால் நம்ம குறிப்பாக தாளியூர், நரசிபுரம், இக்கரை, போலுவாம்பட்டி, அட்டுக்கல்பதி, கெம்பனூர், விராலியூர் உள்ளிட்ட அந்த மலையடி கிராமங்கள் பகுதியில் தான் அதிகமாக பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இங்கெல்லாம் இருக்கிற விவசாயிகள் தொடர்ந்து நானும் சட்டமன்றத்தில் வலியுறுத்தி இருக்கிறோம். அதிமுக ஆட்சி எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கும்போது தகலையெல்லாம் வெட்டி தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வந்து தடுப்பு வேலியெல்லாம் அமைச்சோம். அதெல்லாம் இன்னைக்கு தாண்டி வந்துட்டே இருக்குது. நிரந்தர தடுப்பு என்றால் இன்னைக்கு கர்நாடகா மாநிலத்தில், கேரளாலாம் இந்த நம்ம ரயில் தண்டவாளத்தை வச்சு அதை வச்சு ஒரு தடுப்பு வேலி அமைச்சிருக்காங்க. அதை தாண்டி அந்த பகுதியில் போட்ட பகுதியில் யானை வருவதில்லை என்று சொல்லியிருக்காரு. ஆகவே அதைத்தான் அமைக்க வேண்டும் என்று நானும் கூட என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து 1 கோடி ரூபா நிதி கொடுத்தேன். அரசாங்கம் ஒரு 8 கோடி ரூபா நிதியை அறிவிச்சாங்க. ஆனால் அந்த நிதி இது வரலும் வரல. ஏன்னா இது முக்கியமான பிரச்சனை. இதை வந்து மெத்தன போக்கோட இன்றைக்கு செயல்பட்டு இருக்காங்க. இது வந்து விவசாயிகளுடைய பயிரும் கடுமையாக சேதமாகுது. யாரும் விவசாயம் பண்ண முடியறதில்லை. யானைகள் வருது, காட்டுப்பன்றிகள் வருது, அதே போல் பல பிரச்சனைகள் விவசாயி சந்திக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய பிரச்சனை இன்னும் கோவை மாவட்டத்தில் இந்த மண் சாதாரணமாக அவங்கள மாடு கட்டக்கூடிய அந்த பகுதிக்கும் கூட நடக்கிற இடத்துக்கு கூட ஒரு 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 சும்மா கொஞ்சம் ஒரு மண் எடுத்து போடணும் கூட முடியல. அதுக்கெல்லாம் ஃபைன் போட்டு மாவட்ட நிர்வாகம் கடுமையான தொந்தரவை தந்து கொண்டிருக்கார்கள். அதுக்கு மேலே இந்த யானை தொந்தரவு இருக்கிறது. ஆகவே இதுக்கு நிரந்தர தீர்வை எடுக்க வேண்டும். உடனடியாக கண்டிப்பாக அந்த ரயில் தண்டவாளங்களை வைத்து தடுப்பு வேலி அமைக்க வேண்டும். அதே போல இந்த வேட்டை தடுப்பு காவலர்கள் எண்ணிக்கை 200 இருந்தது, இன்னைக்கு வெறும் 50 தான் இருக்காங்க. இன்னைக்கு இதெல்லாம் கண்டிப்பாக அந்த போஸ்டிங்கில் உடனே போட வேண்டும். குறிப்பாக நம்முடைய தொண்டாமுத்தூர் இந்த பகுதியில் இதுக்கு முன்னாடி நாங்கள் இருக்கும்போது ஜீப்பு வாங்கி கொடுத்து இந்த காவலர்கள்லாம் அதிகமாக போட்டிருந்தோம் வனத்துறை. அவங்களாம் இன்னைக்கு குறைவாக இருக்காங்க. அதே போல் இப்போ இந்த டாப் ஸ்லிப்லேருந்து ஒரு டீம் வந்து இப்போ 3 கும்கி யானையோட வந்து இங்கே வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த கும்கி யானையை வச்சு இந்த ரோலக்ஸ் யானையை வந்து பிடிக்கணும். 3 கும்கி யானை வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மன், முத்து, கபில்தேவன் 3 யானை கொண்டு வந்திருக்காங்க. அந்த 3 யானை ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த யானை நரசிம்மன் யானையை பிடிச்ச பின்னாலும் தடுப்பு வேலையை அமைக்க வேண்டும். அதே போல் அந்த இன்னும் நல்ல ஒரு அந்த ஜீப் வாகன வண்டி வழங்கணும். அதே போல் டார்சுப்பில் வந்த டீம் நிரந்தரமாக இங்கே ஒரு டீம் இருந்து தங்கி போனேன். ஏன்னா அவங்க வந்து இப்போ வந்ததுக்கப்புறம் ஒரு 4-5 நாளாக யானை ஊருக்குள்ளே வராமல் அந்த காட்டுப்பகுதியிலே வச்சுக்கிறாங்க, உள்ளே விடுறதில்ல. இந்த டீம் தொடர்ந்து இங்கே இருக்கும்னு அன்றைக்கி காலையில் கூட நான் கலெக்டர்கிட்ட பேசினேன். அன்றைக்கி பேசி அந்த டீம் தொடர்ந்து இருக்கும்னா நாங்கள் அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்குன்னு சொல்லி ஒரு சாதகமான பதில் சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட நடவடிக்கை என்பது மிக ஸ்லோவாக மெத்தன போக்காக இருக்குது. இன்னைக்கு மக்கள் மிகவும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் விவசாயிகள் எல்லாம் மிகவும் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இந்த தடுப்பு வேலியும் அதே போல் இந்த டீமும் இருந்து அந்த யானையும் பிடிக்கணும். அதுக்கு பின்னால் திரும்ப அந்த யானைகள் ஊருக்குள்ளே வராமல் இதை தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது. அதே போல் நம்முடைய இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த மருத்துவர் விஜயராகவன் அவர்கள் அவருக்கு கிட்டத்தட்ட குணமாக இருக்கு, இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலாகும். ஆனால் ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்கார். இன்னும் அதிகாரிகளும் இங்கே போகும்பொழுது உள்ளே போகும்போது அவங்களுக்கு தேவையான வசதிகள் பண்ணி தரணும். ஓர அதிகாரிகளுக்கே உயிர் காப்பாற்றுனா எப்படி போய் மக்களை யானைகளை விரட்டி மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்? அதையும் இந்த அரசாங்கம் உடனடியாக அவங்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அந்த காவலர்களுக்கும் தேவையான உபகரணங்கள் வழங்கி தடுப்பு நடவடிக்கை எடுக்க அவங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த விவகாரத்தை விவசாயிகளும் நிறைய இடத்துல மனு கொடுத்துருக்காங்க.
இந்த வனப்பகுதிகளை வந்து அதிகமா ஆக்கிரமிப்பு இருக்கிறதுனாலதான் வந்து யானைகள் உள்ள வருதுங்க.
அது மட்டும் இல்லாம குறிப்பா தொண்டாமுத்தூர் பகுதியில் இது போன்ற நிலை இருக்குன்னு சொல்லி நீங்களே 2-3 டைம் மருத்துவமனையில் தாக்கப்பட்டவங்களை பார்க்க வந்திருக்கு. ஸோ தொடர்ச்சியா இந்த நிதியும் சரியா செயல்படுத்தல, வேட்டத்தடுப்பு காவலும் சரியா பயன்படுத்த பணி கொடுக்கல. அப்படிங்கும்போது அதிமுக சார்பில் போராட்டமே நடத்த வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அதாவது இன்னும் பல பிரச்சனைகள் நம்முடைய கோவை மாவட்டத்தில் அந்த edapadiyar இருக்கும்போது அறிவித்த திட்டங்கள்லாம் இன்னும் பூர்த்தியாகாமல் இருக்குது. இன்னும் சாலைகள் கடுமையாக டேமேஜாக இருக்குது. அதே மாதிரி குறிப்பாக அந்த யானைகள் மனித இன்னும் அதே போல் பார்த்தீங்கன்னா யானை மோதலெல்லாம் தடுப்பதற்காக இன்னும் காட்டுப்பன்றியுடைய தொந்தரவு விவசாயிகளுக்கு அதிகமாக இருக்குது. இன்னும் அதிகமான பிரச்சனைகள் கோயம்புத்தூர் கூடிய அத்தனை பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்குது. எங்கேயுமே குப்பை எடுக்கிறது இல்லை மாநகராட்சியில். அதே போல் நம்ம மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இன்னும் டிஸ்ட்ரிபியூஷனே சரியாக வரல, தண்ணியெல்லாம் வரல. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் கண்டிப்பாக கூடிய விரைவில் இந்த சில கலெக்டர் கொடுத்து இன்றைக்கி கூட கலெக்டர் பேசிக்கோ சிலதெல்லாம் பண்ணி தந்துருக்காங்க. கூடிய விரைவில் அதிமுக சார்பாக மிகப்பெரிய போராட்டம்னா தொடர்ந்து போராட்டம் வந்து இப்போ சமயத்தில் கூட பொள்ளாச்சியில் நடத்தினோம், நம்ம காரமடையில் நடத்தினோம், கோயம்புத்தூர் நடத்தினோம், தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். ஆனால் எந்த போராட்டம் நடத்தினாலும் இந்த செவிசாய்க்கிறதுல இருந்தாலும் கண்டிப்பாக மக்களுக்கான மிகப்பெரிய போராட்டத்தை அதிமுக உடனடியாக கண்டிப்பாக இதெல்லாம் செய்யலைன்னா கண்டிப்பாக போராட்டத்தை நம்முடைய பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் edapadiyar உத்தரவு கணங்க நடத்துவோம்.
சார், அதிமுக ஆட்சியில
வனப்பகுதிகள் அதிகமா ஆக்கிரமிப்பு இருக்கு என்ன? வனப்பகுதிகள் நிறைய ஆக்கிரமிப்பு இருக்கிறதுனாலதான் வனவிலங்குகள் வந்து ஊருக்குள்ள வருதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. குறிப்பா அந்த ஆனைக்கட்டி பகுதிகள் நிறையவே இருக்கு ரிசார்ட்ஸ்.
இல்லை, அது வந்து சட்ட ரீதியாக வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு அதை வந்து காரணம் காட்டி இந்த தடுப்பு வேலி அமைக்கிறதுக்கு அதே போல் அந்த வண்டியெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது இருந்தால் அது யாரும் அதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. ஆனால் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கர்நாடகாவிலலாம் இந்த ரயில் தண்டவாளத்தை வச்சு ஒரு இது போட்டிருக்காங்க. இதுவரையில் யானை வந்து நம்ம அகழி நம்ம இருக்கும்போது வெட்டினோம், மின்சார தடுப்பு வேலி போட்டாங்க கூட அகழி வந்து மண்ணு தெளி விட்டு தாண்டி வருது. மின்சார தடுப்பு வேலி போட்டால் ஒரு மரங்களை முதிச்சு மேலே போட்டு அதை வந்து பீஸ் போக வச்சு தாண்டி வருது. அதெல்லாம் இப்போ பயங்கர பிரில்லியண்டாக இருக்குது. ஆகவே இந்த ரயில் தண்டவாளத்தை வச்சு போகிற தடுப்பை தாண்ட முடியறதில்லைன்னு சொல்லி போட்டு அங்கெல்லாம் நல்லா போட்டு சக்ஸஸ் ஆகிருக்கு. அதை தான் போது விவசாயிகளை போய் பார்த்துட்டு வந்து அதெல்லாம் கொண்டு வந்து காமிச்சாங்க. அதெல்லாம் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், அரசாங்கத்தை சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம். சட்டமன்றத்தில் கவன தீர்மானம் நான் கொண்டு வந்து பேசியிருக்கிறேன். உடனடியாக வந்து அதுக்கு தேவையான இதுதான் முக்கியம், தேவையான நிதியை ஒதுக்கி நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பாக எந்த குளத்துலையோ மற்றதுலையோ ஆக்கிரமிப்பு சுப்ரீம் கோர்ட்டே டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுபடி நடவடிக்கை எடுக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் அடுக்குமாடி வீடுகள், அதே போல் நிறைய பேர்த்துக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்தாங்க. அந்த வீடுகள்லாம் முடிக்காமல் இருக்காங்க. வேகமாக அந்த வீடுகளை முடிக்கணும். அதே போல் பாலங்கள் சாலைகள் நிறைய நம்மெல்லாம் கொண்டு வந்தோம், அதையும் வேகமாக முடித்து இந்த அரசாங்கம் கொண்டு வரணும். அதே போல் ஸ்மார்ட் சிட்டியில் கூடத்தெல்லாம் அவ்வளோ மேம்படுத்தி அவ்வளோ அற்புதமாக பண்ணி கொடுத்தோம். அதையெல்லாம் சுத்தப்படுத்தாமல் அந்த பூரா விஷச்செடி ஆகாய தாமரையில் முளைச்சிருக்குது. இதையெல்லாம் கூட தடுக்காமல் கையாலாகாத மாவட்ட நிர்வாகமாக அரசாக இருக்குது. அதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்,
யானைகளை இடமாற்றம் செய்து அதிமுக ஆட்சியில விநாயகா, சின்ன தம்பி போன்ற பெரிய யானைகள் எல்லாம் இடமாற்றம் பண்ணியிருக்கீங்க.
நம்ம பண்ணணும்.
ஆனா இவங்க ஏன் இவங்களுக்கே அந்த சிரமம் இருக்கு?
நம்ம இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி விநாயகா, சின்ன தம்பி எல்லாமே இந்த வெள்ளூர் பகுதியில் இருந்ததெல்லாம் உடனடியாக பிடிச்சி நம்ம பண்ணணும். அப்போ இவர் தான் இந்த மருத்துவர் இருந்தார், இப்போ அதை பற்றி பேசினார் அவர். ஆகவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை சொன்னால் மக்கள் போராடி மக்கள் வந்து சேதமடைஞ்சு உயிர் போய் அதுக்கப்புறம் கூட மெத்தனை போக்கா இருக்காங்க. அதனால தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தினாலும் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. இது வந்து உடனடியாக அப்புறப்படுத்தினா கடுமையான போராட்டத்தை நாங்கள் எடுப்போம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்